Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும்.
ஆளே இல்லாத ரோட்ல காலை தேய்ச்சிட்டு நடக்கிறதும் ஒரு சுகம்தான்.
டேய் மச்சான், நம்ம கூட்டத்தோட தருதலைய காணோம்டா.
டேய் மச்சான் நில்றா.
டேய் டேவிட்டு, இந்த வந்துட்டான் பாரு.
ஏய் மாயா, என்ன காலைல காண்டா இருக்கிற?
வேற என்ன, உங்க அப்பா காலையிலே பொரியல போட்டிருப்பாரு.
டேய் அப்துல், அதை விட்றா மொத.
அட விடுங்கடா, காலேஜ் கிளம்புவோம்.
பத்திரம் எழுதிருக்கானா பத்திரம். உன்னால கண்ட நாயிட்டெல்லாம் நான் பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு.
நூறுரூவாய்க்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது.
எனக்கு காசு வேணும்.
எதுக்கு தம்பி?
ஏன் காரணம் சொன்னாதான் காசு தருவியா?
காசு இங்கே இருக்குடா தம்பி.
ஐ அப்பா,
என்னடா இவ்வளவு நேரம் ஆச்சு, ஆளை காணோம். டேய் மாயா,
இதோ வந்துட்டேன்டா.
வா மச்சான்.
என்ன மாமே இன்னைக்கு எவ்வளவு உஷார் பண்ண?
இல்லடா கிருஷ்ணா, வெறும் இரநூறுவா தான்டா.
அதெல்லாம் விடுறா, பாத்துக்கலாம், வா போ.
வாங்க உட்காருங்க.
சார் வர சொல்லியிருந்தீங்க இது மாதிரி.
நான் எதுக்கு உங்களை வர சொன்னேன்னு தெரியுமா?
ஆ சொல்லுங்கள் சார்.
மாயனோட அட்டண்டன்ஸ் பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்கு.
சார் இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சு விட்ருங்களேன் சார்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே தான் சார். அப்புறம் அவனோட லைஃப்பை பற்றி என்கிட்ட வருத்தப்படாதீங்க.
Okay, good morning, sit down. டேய் வாய மூடுங்களா, அமைதியா இருங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வருஷம் உங்களுக்கு ஐவி இருக்கு. நாங்கள் பிளான் போட்டிருக்குது பெங்களூர் அண்ட் மைசூர். ஓகேவா? Five thousand five hundred with food. உங்கள் எக்ஸ்பென்ஸை நீங்கள் தான் பார்த்துக்கணும். Please three. Okay students.
ஐயாயிரமா? என்ன மாமே, நீ ஒரு பத்தாயிரம் ரூபா ரெடி பண்ணிட மாட்ட?
அட யாரா இவன், இரநூறுவாய்க்கே அந்த ஆளு அந்த திட்டு திட்டுறான், இதுல எப்படா பத்தாயிரம் ரூபா கரெக்ட் பண்றது?
உன் பவர் உனக்கே தெரியாது மச்சான். உன் மேல எனக்கு புல் கான்பிடன்ஸ் இருக்கு.
பவரு நீ பார்த்த. கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்க தம்பி.
காலேஜில் ஐவி சொல்லியிருக்காங்க,
எதுக்கு?
ஒரு பத்தாயிரம் ரூபா வேணும்.
முத படிங்க தம்பி, அப்புறம் பார்ப்போம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, பத்தாயிரம் ரூபா வேணும் எனக்கு.
குடும்ப சூழ்நிலையை புரிஞ்சு நடந்துக்கோங்க தம்பி, அப்புறம் பார்க்கலாம்.
நான் என்ன புரிஞ்சுக்காம தான்
தோளுக்கு மேலே வந்த பிள்ளைய அடிக்கக்கூடாதுன்னு பார்க்குறேன்.
அடி பார்ப்போம், எங்க அடி? எங்க அம்மா இருந்திருந்தா இந்நேரம் கொடுத்துருப்பாங்க. நான் ரெண்டு நாள் இல்லைன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல.
காசு பணத்தோட அருமை உனக்கு எப்படிப்பா தெரியும்?
மறுபடியும் ஆரம்பிக்காதீங்க.
முடிஞ்சதுக்கப்புறம் நான் எதுக்குப்பா ஆரம்பிக்க போகிறேன்?
ஆமா, உங்களுக்கு இதே தான் வேலை.
எப்பட்றா சொல்ல?
டேய் மச்சான், யாரடா பேசிக்கிட்டு இருக்க?
இதோ இவர்கிட்ட தான்டா.
அட்டடா.
அதான் நான் கஷ்டப்படுறதுக்குன்னே பெத்து விட்டுருக்காரு, அவர்கிட்ட தான்.
என்னடா உங்க அப்பா இறந்து போனா கூட அவர் தான் குறை சொல்லியா நீ?
என்னடா சொல்ற?
நம்ம எதுக்கு ரெண்டு நாள் லைவ் முடிச்சிட்டு வந்தோம்னு நினைக்கிற?
என்னன்னு சொன்னாதானடா தெரியும்.
டேய் போடா, உங்க அப்பா இறந்துட்டாருடா.
கூடயே இருப்பேன்னு சொல்லுவேடி. நீ இருந்திருந்தா அவ்வளோ கஷ்டம் வந்திருக்குமா? அவனை எப்படியாவது நல்லபடியாக வளர்த்துருந்துருக்கலாம். ஆனால் நீ பிரியா விட்டு போயிட்டேடி. ம் ம்.
டேய், இது அங்க வச்சு சொன்னா வருத்தப்படுவேன் தான்டா இங்க வச்சு சொன்னோம்.
அம்மா இருந்திருந்தா இந்நேரம் கொடுத்துருப்பாங்க.
அப்பா!
மாயா.
தாயை கருவறையில் இருக்கும் கடவுள் என கூறும் பலருக்கு தந்தையை அந்த சிலைக்கல்லாக கூட பார்க்க தோன்றவில்லை. தந்தை காற்றினை போன்றவர். அவரின்றி நம் சுவாசம் கூட இல்லை. மகன்களை பெற்ற அனைத்து தந்தைகளுக்கும் இப்படம் சமர்ப்பணம்.